அமெரிக்க ராணுவம் வெனிசுலா அதிபரை கடத்திய போது கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் அதிகமான கியூபாவினுடைய ராணுவ அதிகாரிகள் வெனிசுலாவில் வைத்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது குறித்து இன்னைக்கு அதிரடியாக Cuba அரசு சில செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு பொதுவெளியில் பேசிய அமெரிக்க அதிபர் திரு Trump அவர்கள், நாங்கள் வெனிசுலாவில் டோட்டல் ஆக்சிஸ் அப்ரோச்சை பண்ண போவதாக சொல்லியிருக்கிறார். சீனாவினுடைய மத்திய வங்கிக்கும் வெனிசுலா அதிபர் கடத்தப்பட்டதுக்கும் என்ன தொடர்பு? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். நேற்றுக்கு அமெரிக்காவினுடைய ராணுவம் குண்டுக்கட்டாக வெனிசுலாவுக்குள்ள பூந்து அந்த நாட்டினுடைய அதிபரையே கைது பண்ணி கடத்தி நியூயார்க்ல கொண்டு வந்து இன்னைக்கு தலைமறைவா வச்சிருக்கிறாங்க. அவரை தூக்கிலிடுறதுக்கான எல்லா வேலைகளையும் நடப்பதாக பல செய்திகள் தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக சர்வதேச ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த சூழ்நிலையில Cuba நாடு இன்னைக்கு ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த செய்தி என்ன அப்படின்னா, Cuba நாட்டிலிருந்து வெனிசுலாவுக்கு சென்ற ஐம்பதுக்கும் அதிகமான ராணுவ வீரர்கள் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எந்த தாக்குதல் அப்படின்னா, அமெரிக்கா வெனிசுலாவுக்குள் பூந்து அந்த வெனிசுலாவினுடைய தலைநகரத்தில் குண்டுமழை பொழிந்து அந்த அதிபரை குண்டுக்கட்டாக கடத்தினாங்க இல்லையா, இந்த கடத்தின ப்ராசஸ்ல கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் அதிகமான நேரடி ராணுவ அதிகாரிகள், சோல்ஜர்ஸ் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. சரி, வெனிசுலாவுல எப்படி Cuba அதிகாரிகள் இருந்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஒட்டுமொத்தமாக பாத்தீங்க அப்படின்னா Cuba நாடு அப்படிங்கிறது வந்து வெனிசுலாவோடு மிக மிக நெருக்கமான ஒரு நாடு. இரண்டுமே அடிப்படையில் ஒரு சோசியலிச கொள்கையை கொண்ட நாடுகள். வெனிசுலாவினுடைய ஒட்டுமொத்த பெட்ரோலிய வளம் இருக்கு இல்லையா, இந்த பெட்ரோலிய வளத்தை பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதில் மிகப்பெரிய ஆதரவாக இருப்பது Cuba தான். அப்ப பொருளாதார ரீதியாக, அது மட்டும் இல்லாமல் சித்தாந்த ரீதியாகவே இந்த ரெண்டு நாடுகளும் ஒரே பொருளாதார கொள்கையை கொண்ட நாடுகள் என்பதால் இவர்களுக்குள் பரஸ்பர பல பரிமாற்றங்கள் இருக்கு. அதன் அடிப்படையில வெனிசுலா அதிபரை பாதுகாப்பதற்காக கியூபாவிலிருந்து மிக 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 நவீன இயந்திரங்களை, துப்பாக்கிகளை, ஆயுதங்களை கையாளக்கூடிய மிகச்சிறந்த அதிகாரிகள், ராணுவ அதிகாரிகள் கியூபாவிலிருந்து கடந்த பத்து ஆண்டுகளாக வெனிசுலாவில் அதிபர் மாளிகையில் இருக்கிறார்கள். அவர்கள்தான் வெனிசுலா அதிபரை இவ்வளவு நாளாக பத்திரமாக பாதுகாத்தவர்கள். ஏனென்றால் இரண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து இந்த வெனிசுலா அதிபரை கொலை செய்வதற்காகவும் கடத்துவதற்காகவும் அமெரிக்கா பல திட்டங்களை போட்டு அந்த திட்டங்கள் ஒட்டுமொத்தமாக தோல்வியில் முடிந்திருக்கிறது. இதற்கு முக்கியமான காரணம் Cuba கொடுத்த மிகச்சிறந்த பாதுகாப்பு தான். இன்று அந்த பாதுகாப்பில் ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. கியூபாவினுடைய மிகச்சிறந்த ராணுவ அதிகாரிகளையே வெனிசுலாவில் வைத்து அமெரிக்க ராணுவம் கொலை செய்திருக்கிறது. அதனால்தான் பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு Cuba நாடு வெளிப்படையா அவங்களுடைய கொடியை அறக்கம்பத்துல பறக்க விட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நேரடியாக அமெரிக்காவினுடைய அதிபரான திரு Trump அவர்கள் இன்னைக்கு ஒரு வசனத்தை பேசியிருக்கிறார். நாங்கள் டோட்டல் ஆக்சிஸ் அப்ரோச்சுக்கு போக போறோம் அப்படிங்கிறாங்க. டோட்டல் ஆக்சிஸ் அப்ரோச் அப்படின்னா என்ன அப்படின்னா, வெனிசுலாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பெட்ரோலிய கிடங்குகள்ல இருக்கக்கூடிய பெட்ரோலியங்கள், அதாவது குரூட் ஆயில்களை மொத்தமாக ஆக்கிரமிக்கிறதுக்கு இன்று இரவிலிருந்து ஒரு திட்டம் செயல்பட போகிறது. அதாவது பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மதுரோ அவர்கள் வந்து வெனிசுலாவினுடைய அதிபராக, அதுக்குடைய தலைவராக பொறுப்பேற்று வந்ததுக்கு பிறகு அந்த நாட்டின் மீது பல்வேறு பொருளாதார தடைகளை தொடர்ச்சியாக அமெரிக்கா போட்டுக்கொண்டே இருக்கிறது. குறிப்பாக கடந்த இருபது ஆண்டுகளாகவே பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்கா அந்த நாட்டின் மீது பொருளாதார தடையை போட்டுக்கிட்டே இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நாங்க எண்ணெய் வாங்குறது விற்கிறது, அதாவது பெட்ரோலியம் பொருட்களை ஏற்றுமதி இறக்குமதி செய்யறதுல அமெரிக்க டாலரை நாங்க பயன்படுத்த மாட்டோம்னு சொல்லி சீனாவினுடைய கரன்சி, ரஷ்யாவினுடைய கரன்சி, இன்னும் பல நாடுகள் ஈரானுடைய கரன்சி அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்ச உடனேயே அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய பதட்டம் ஏற்பட்டு விட்டது. அமெரிக்கா அப்படிங்கக்கூடிய ஒரு நாடு முழுக்க முழுக்க அவங்களுடைய பெட்ரோ டாலர்ஸ் நம்பி தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய டாலர் தான் அவங்களுக்கு பலம். கிட்டத்தட்ட மூவாயிரம் லட்சம் கோடி கடன் வைத்திருக்கக்கூடிய அமெரிக்கா இன்னைக்கும் இவ்வளவு தூர ராணுவத்தில் ஆணவமாகவும் அட்டூழியமாகவும் இருப்பதற்கு ஒரே காரணம் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய இந்த நாணயம் தான். அதாவது உலகம் முழுக்க பாத்தீங்கன்னா பல நாடுகள், ஆல்மோஸ்ட் எல்லா நாடுகளுமே ஏற்றுமதி இறக்குமதியை வந்து டாலர்ல தான் பண்றாங்க. சோ டாலர்னுடைய மதிப்பு உலக லெவல் அதிகமாயிட்டே இருக்கு. இதனாலதான் அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் வளர்ந்துகிட்டே இருக்கு. அமெரிக்காவில் பல்லாயிரம் கோடிகள் கடன் வாங்கி அதை அந்த நாட்டு மக்களுக்கு சோசியல் செக்யூரிட்டி பெனிஃபிட்ஸாகவும் ராணுவத்துக்காகவும் இன்னும் பல வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்க்காகவும் கட்டமைப்புக்காகவும் அவங்க செலவு பண்ண முடியுது அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த டாலர் தான். இந்த டாலரை ஏற்கனவே முடித்து கட்ட வேண்டும் என்று கடாஃபி நினைத்தார். அதனால் தான் கடாஃபி கொல்லப்பட்டார். சதாம் ஹுசேன் நினைத்தார், அதனால் தான் சதாம் ஹுசேன் கொல்லப்பட்டார். அதனை தொடர்ந்து இவர் யார், மதுரோ அவர்களும் டாலருக்கு முட்டுக்கட்டை போட வேண்டும், எந்தெந்த நாட்டோடு பெட்ரோல் ஏற்றுமதி இறக்குமதி வைத்துக்கிறோமோ அங்கு அந்த நாட்டினுடைய கரன்சியை பயன்படுத்துவோம் என்ற கொள்கையை இரண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து அவர் தீவிரமாக செயல்படுத்தி வருகிறார். அப்போது இருந்தே இவரை கொல்லுவதற்கு பல சதிகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அதை பாதுகாத்தவர்கள் இன்று இறந்து போன அந்த Cuba அதிகாரிகள் தான். வெனிசுலா அப்படிங்கிறது உலகத்திலேயே மிகப்பெரிய பெட்ரோலிய உற்பத்தி கொண்ட ஒரு நாடு. அங்க குரூட் ஆயில் எக்கச்சக்கமா இருக்கு. நமக்கெல்லாம் பெட்ரோலிய பொருட்கள் அப்படின்னா சவுதி அரேபியா தெரியும், ஈரான் தெரியும், ஈராக்கு தெரியும், இதுதான் நமக்கு தெரியும். ஆனா உண்மையிலேயே பாத்தீங்க அப்படின்னா வெனிசுலா இருக்கக்கூடிய அந்த அடர்த்தி அதிகமான அந்த குரூட் ஆயில் உலக லெவல்ல ஒரு மிகப்பெரிய மதிப்பு கொண்டது. அந்த அடர் லெவல்ல இருக்கக்கூடிய அந்த குரூட் ஆயில பெட்ரோலியம் பொருட்களா மாத்தணும் அப்படின்னா அதை ரீஃபைன் பண்றதுக்கு நிறைய செலவாகும். தொடர்ச்சியாக கடந்த இருபது ஆண்டு காலமாக வெனிசுலாவின் மீது இந்த அமெரிக்கா போட்ட பொருளாதார தடையால் ஏற்றுமதி இறக்குமதி மிக மோசமாக பாதிக்கப்பட்டு விட்டது. அதனால் அந்த நாட்டினுடைய வருமானம் மிக மோசமாக பாதித்தது. அதனால் புதிய முதலீடுகளாய் வெனிசுலாவால் செய்யவே முடியவில்லை. தன்னுடைய பெட்ரோலிய நிறுவனங்களில் எக்கச்சக்கமான கோடிகளை பணத்தை போட்டு அதை ரீஃபைன் பண்றதுக்கான கட்டமைப்பை உருவாக்க முடியாமல் வெனிசுலா தவித்தது. இருந்தும் வெனிசுலா என்ன பண்ணாங்க, ஒட்டுமொத்தமான குரூட் ஆயிலை எடுத்து ஏற்றுமதி செய்ய முடியாத நிலைமையிலும் கூட அவர்களுடைய ஆயில் கம்பெனிகள் அதை ஃபில் பண்ணி மொத்தமாக வைத்திருந்தார்கள்.
ஏன்னா வெனிசுலாவினுடைய கப்பல் ஒட்டுமொத்தமாக அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது அமெரிக்காவால். சர்வதேச கடல் எல்லை பகுதியில் பல கப்பல்களை அடித்து நொறுக்கி விரட்டி அந்த இடத்தில் அந்த கப்பல் போக விடாமல் தடுத்தது இந்த அமெரிக்காவும் ட்ரம்ப்பும் இந்த அரசாங்கங்கள் தான். இதனால் நேரடியாக பாதிக்கப்பட்ட வெனிசுலா அவர்களுடைய ஒட்டுமொத்த பெட்ரோலிய ப்ராடக்டையும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த இந்த நேரத்தில் திடீரென்று அமெரிக்கா என்ன பண்ணியிருக்கிறார்கள்? அந்த நாட்டினுடைய இடதுசாரி தலைவரான கம்யூனிச தலைவரான திரு மதுரோவை கடத்தி கொண்டு போனதற்கு பிறகு அங்கு இருக்கக்கூடிய அனைத்து ஆயில் கம்பெனிகளுடைய கிடங்குகளையும் டோட்டல் ஆக்சிஸ் மொத்தமாக தான் கைப்பற்றுவதற்கான திட்டத்தை வகுத்திருக்கிறார்கள். இதைத்தான் இன்னைக்கு Trump அவர்கள் டோட்டல் ஆக்சிஸை எக்ஸிக்யூட் பண்ண போறோம், வெனிசுலாவில் இருக்கக்கூடிய மொத்த பெட்ரோலிய நிறுவனங்களும் எங்களுக்கு அடிமை என்று இன்று அவர் டிக்ளேர் பண்ணியிருக்கிறார். இந்த வெனிசுலா அதிபர் மதுரோ அவர்கள் கடத்தப்பட்டதுக்கு பிறகு துணை அதிபராக இருந்த டெல்சி அவர்களை அந்த நாட்டு உச்சநீதிமன்றம் இடைக்கால தலைவராக நியமித்திருக்கிறது. அந்த இடைக்கால தலைவரான டெல்சி அவர்கள் ஒரு மிகப்பெரிய கொரில்லா போராட்டத்தினுடைய தலைமை பொறுப்பில் இருந்த ஒரு முக்கியமான போராளியின் மகள். அவரை டைகர் என்று அன்றைய அதிபர் மதுரோ அவர்கள் புகழ்ந்து பேசின பல வீடியோ காட்சிகளே இருக்கிறது. இருந்தும் அமெரிக்கா நேரடியாக டெல்சியையும் மிரட்டி இருக்கிறார்கள். உங்களையும் கடத்தி விடுவோம், உங்களையும் கொன்று விடுவோம், உங்களையும் தூக்கில் போட்டு விடுவோம் என்று பல மிரட்டல் செய்திகள் கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக வெனிசுலா அதிபரை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்திக்கு பிறகு திரு டெல்சி அவர்கள் தன்னுடைய நிலைப்பாடுகளை சிறு சிறிதாக மாற்றி இருக்கிறார்கள். பொறுமையாக அமெரிக்காவோடு பேச்சுவார்த்தை நடத்தி தன்னுடைய அதிபரான திரு மதுரோ அவர்களை எப்படியாவது வெனிசுலாவிற்கு கொண்டு வர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த ஆயில் நிறுவனங்களையும் பாதுகாக்க வேண்டும், சர்வதேச வர்த்தகத்தில் அமெரிக்காவோடு சில ஒப்பந்தங்களை செய்து கொள்வது நல்லது என்கின்ற இடத்திற்கு இப்போதைக்கு டெல்சி அவர்கள் நகர்ந்திருக்கிறார்கள். இதனால் அமெரிக்கா திட்டமிட்டு பல இன்னும் பல செயல்களை செய்ய துவங்கி இருக்கிறார்கள். டெல்சியை தன் கட்டுப்பாட்டிற்குள் முழுமையாக கொண்டு வந்து அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த பெட்ரோலிய வளத்தையும் தன் கட்டுப்பாட்டில் வைப்பதற்காக இன்னும் சில திட்டங்களை அவர் போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இதற்கு முட்டுக்கட்டையா இருக்கக்கூடிய கொலம்பியா அதிபர் மற்றும் Cuba அதிகாரிகளை ஒட்டுமொத்தமாக கைது செய்வதற்கான எல்லா வேலைகளையும் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் இன்னும் முக்கியமான விடயம் என்னவென்றால், சீனாவினுடைய மத்திய வங்கி தொடர்ச்சியாக அமெரிக்காவினுடைய டாலரை ஒருபோதும் எடுத்துக்கொள்ளவில்லை. அந்த டாலரை அவர்கள் புறக்கணித்துவிட்டு டாலருக்கு பதிலாக சீன கரன்சியை பயன்படுத்த துவங்கி விட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் பிரிக்ஸ் கூட்டமைப்பான இந்தியா, ரஷ்யா, சீனா, பிரேசில் இது மாதிரியான வளர்ந்த நாடுகளுடைய கூட்டமைப்பு ஒட்டுமொத்தமாக டாலரை காலி செய்துவிட்டு டி டாலரைஸ் பண்ணிவிட்டு டாலரில் எந்த விதமான வர்த்தகம் செய்யாமல் முழுக்க முழுக்க புதிய கரன்சியை உருவாக்குவதற்கான முயற்சியில் ஒரு பக்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருப்பது சீனாவினுடைய மத்திய வங்கி. இது மட்டும் இல்லாமல் சீனாவினுடைய மத்திய வங்கி சர்வதேச வர்த்தகத்தில் ஏற்கனவே இருந்த ஸ்விஃப்ட் அப்படிங்கக்கூடிய நடைமுறையை தூக்கி எறிந்துவிட்டு சிஐபிஎஸ் அப்படிங்கக்கூடிய cross border international banking payment சிஸ்டத்தை உருவாக்கி விட்டார்கள். இந்த பேமெண்ட் சிஸ்டம் கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தஞ்சு நாடுகளில் நாலாயிரத்தி எட்நூறு கிளைகளோடு அமெரிக்காவினுடைய அனைத்து வங்கி கட்டமைப்பையும் தூக்கி எறிவது போல் சீனாவினுடைய வங்கி கட்டமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த சீனாவினுடைய வங்கி கட்டமைப்பில் தான் அனைத்து விதமான பேமெண்ட்டுகளும், அதாவது ஒட்டுமொத்த பண பரிவர்த்தனையும் நடந்து கொண்டிருக்கிறது. இது இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் வெனிசுலாவில் இந்த சீன வங்கிகள் மிக மிக தீவிரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வெனிசுலா படிப்படியாக இந்த சர்வதேச வர்த்தகத்திலிருந்து டாலரை நீக்கிவிட்டு சீனாவினுடைய இந்த சிபிஐஎஸ் சொல்லக்கூடிய கிராஸ் பார்டர் இன்டர்நேஷனல் பேமெண்ட் சிஸ்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். வெனிசுலாவிலிருந்து எவ்வளவு பொருள்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டாலும் அந்த பணத்தை சீனாவினுடைய பேங்கிங் சிஸ்டம் மூலியமா தான் வெனிசுலாவுக்குள் கொண்டு வருவதற்கான எல்லா வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக சீனாவினுடைய வங்கி அமெரிக்காவினுடைய டாலரை முடிப்பதற்கான எல்லா வேலையிலும் ஈடுபடுகிறார்கள். அதில் குறிப்பாக இந்த பெட்ரோலியம் ஏற்றுமதி இறக்குமதியில் முழுக்க முழுக்க டாலருக்கு பதிலாக ஆல்டர்னேட் கரன்சியை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். இந்த பெட்ரோ கரன்சியை நம்பித்தான், அதாவது பெட்ரோ டாலரை நம்பித்தான் அமெரிக்காவே இருக்கிறது. எனவே அமெரிக்கா ஒட்டுமொத்தமாக வீழ்த்தப்படுவதற்கு இந்த டி டாலரைஸ் தான் முக்கியமான காரணம். குறிப்பாக இந்த பிரிக்ஸ் நாடுகள் கூட்டமைப்பில் வெனிசுலா சேருவதற்கான எல்லா வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வெனிசுலா பிரிக்ஸ் கூட்டமைப்பில் சேர்ந்து விட்டால் அதேபோல் மொத்த லாட்டின் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆறுக்கும் அதிகமான நாடுகள் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் சேர்ந்ததுக்கு பிறகு டி டாலரைஸ் பாலிசி, அதாவது டாலருக்கு பதிலாக அந்தந்த நாட்டு கரன்சி இல்லைன்னா சீனா நாட்டு மத்திய வங்கி அடிக்கக்கூடிய அந்த கரன்சியில பேமெண்ட் சிஸ்டத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா கிடுகிடுவென்று அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் ஒரு சீட்டுக்கட்டை போல் சரிந்து கீழே விழுந்து விடும். இதற்கு பயந்த அமெரிக்கா ஒவ்வொருத்தராக தூக்க முயற்சி பண்ணியிருக்கிறது. முதலில் வெனிசுலா அதிபர், அடுத்தது Cuba, அது மட்டும் இல்லாமல் கொலம்பியா. இப்படி தனக்கு நேரடியாக எதிராக இருக்கக்கூடிய வர்த்தகத்தில் மிக மோசமான பாதிப்பை தங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அதிபர்களை அந்த நாட்டுக்குள் பூந்து தூக்குவதற்கான வேலையை துவங்கி இருக்கிறார்கள். இது குறித்து வெளிப்படையான பல எச்சரிக்கைகளையும் அவர் கொடுத்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்த செய்தி என்ன வருகிறது என்று.